அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசி ஆணுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். 10 பொருத்தம் எதுவும் இல்லை. 9 பொருத்தம் மிருகசீரிசம் 1 2ஆம் பாதம் ரிஷபராசி மட்டும் 10க்கு 9 பொருத்தம். 8 பொருத்தங்கள் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் ரிஷபராசி, ஆயில்யம் கடகராசி, கேட்டை விருச்சிக ராசி, உத்திராடம் 1ஆம் பாதம் தனுசு ராசி, ரேவதி மீனராசி. 7 பொருத்தங்கள் ரோகிணி ரிஷபராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசி, மகம் சிம்மராசி, உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் மகர ராசி. 6 பொருத்தங்கள் உத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசி, உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் கன்னிராசி, திருவோணம் மகர ராசி, சதயம் கும்பராசி. அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசி ஆணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசி ஆணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் 6வது ராசியான மேசமும் 8வது ராசியான மிதுனமும். நன்றி, வணக்கம்.